இனி எக்ஸ்ட்ரா லட்டு வாங்க வரிசையில நிக்க வேணாமா? திருப்பதி மலை மீது வந்திறங்கிய ஸ்மார்ட் டெக்னாலஜி. திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல பக்தர்களுடைய வசதிக்காக அப்பப்போ புதிய முடிவுகள் எடுக்கப்பட்டு வர நிலையில இப்போ தேவஸ்தானம் இன்னொரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதுல லட்டுக்கான டிக்கெட்டுகளை வாங்குறதுக்கு வரிசையில நிக்க வேணாமா, ஒரு புதிய முறையை தான் செயல்படுத்தி இருக்காங்களா. டிஜிட்டல் முறையில லட்டுக்கான டிக்கெட்டுகளை பெறலாமா. இதுக்காக ஒரு ஸ்மார்ட் டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்காங்க. பக்தர்கள் அவங்களுடைய தரிசன டிக்கெட் என்ன அங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயந்திரத்துல பதிவு செஞ்சு அவங்களுக்கு தேவையான லட்டுகளுடைய எண்ணிக்கையை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறமா UPI இல்லைன்னா மற்ற டிஜிட்டல் மூலியமா பணம் செலுத்தி அதோடைய டிக்கெட்டை வாங்கிக்கலாமா, அதுக்கப்புறமா லட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதே மாதிரி தரிசன டிக்கெட் இல்லாம திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்குமே லட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புமே வழங்கப்படுதா. ஆதார் எண்ண பதிவு செஞ்சு அது மூலியமா 2 லட்டுகளை வாங்கக்கூடிய வாய்ப்பை தேவஸ்தானம் வழங்கியிருக்காங்களா. எதிர்காலத்துல 4 லட்டுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போதைக்கு யூனியன் வங்கி அதுக்கப்புறமா கனரா வங்கியின் கீழே லட்டு கவுண்டர்கள்ல 5 இயந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்காமா. அதை தொடர்ந்து இன்னும் பல இடங்கள்ல இந்த இயந்திரத்தை அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் தான் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க.